கொலுவும் சீராரும் வதனமென திகழ் பரத கண்டமிதில் தெக்கணமும் அதிசிறந்த திராவிடனர் திருநாடும் தக்க சிறு பிறை நுதலும் தரித்தனருள் திலகமுமே. அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழனங்கே தமிழனங்கே உன் சீரிழமை திறம் வியந்து.
S M C மறு கட்டமைப்பு, அதாவது பள்ளி மேலாண்மை குழுவினுடைய மறு கட்டமைப்பானது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இதில் ஏற்கனவே கடந்த இரண்டு வருடங்களாக ஒரு குழுவானது இந்த பள்ளிக்கு தேவையான வசதிகளை செய்வதற்கும் பள்ளிக்கு தேவையான அனைத்து வசதிகளையும் செய்வதற்கு அவர்கள் உறுதுணையாக இருந்திருக்கின்றார்கள். அரசாங்கத்தின் மூலமாக அந்த அமைப்பானது அதில் உள்ள குழுவினர் மாற்றி வேறொரு குழுவாக அமைக்க சொல்லி அரசாங்கத்தினுடைய ஆணை. அதற்காக இன்று புதிய மெம்பர்களை, புதிய ஆட்களை தேர்ந்தெடுப்பதற்காக கூடியிருக்கின்றோம். ஆகவே இந்த விழாவிற்கு வருகை தந்திருக்கின்ற உங்களையும் எங்களது பிடிஏ மெம்பர்ஸ் மற்றும் ஊராட்சி மன்ற தலைவி அம்மா மற்றும் வார்டு மெம்பர் மற்றும் இந்த ஊரினுடைய முக்கிய பிரமுகர்கள், பழைய S M C தலைவர் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறேன். முக்கியமாக இந்த உங்களை வரவேற்கிறேன். இன்று இது முடிந்த பிறகு ப்ரோக்ரஸ் கார்டில் உங்களுடைய
என பள்ளியின் சார்பாக வரவேற்கிறோம். கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஜூலை மாதம் பள்ளி மேலாண்மை குழு உறுப்பினராக கலந்து கொண்டு இரண்டு ஆண்டுகளாக தன்னுடைய பணியை செவ்வனே செய்த பள்ளி மேலாண்மை குழு உறுப்பினர்களை உங்கள் இந்த நேரத்தில் உங்களுக்கு அறிமுகம் செய்து அவர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்ளலாம். முதலாவதாக பள்ளி மேலாண்மை குழு தலைவர் திருமதி கே ஹேமலதா அவர்கள். அடுத்தது துணைத் தலைவர் எஸ் துர்காதேவி அவர்கள். எல்லாரும் முன்னாடி வாங்க. திருமதி தீபா அவர்கள், திரு கே பள்ளிக்கு நன்கொடைகளை வாங்கி கொடுத்தார்கள். இந்த நேரத்தில் மீண்டும் ஒரு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மீண்டும் இந்த வருடம் புதிய கல்வி மேலாண்மை குழு, பள்ளி மேலாண்மை குழு புதிய மறுகட்டமைப்பு உருவாக்கப்பட உள்ளது. இக்கட்டத்தில் புதியதாக இருபத்தி நாலு உறுப்பினர்களை தேர்ந்தெடுக்க உள்ளோம். போன சென்ற இரண்டு வருடங்கள் இருபது உறுப்பினர்கள், ஆனால் கூடுதலாக இந்த வருடம் இருபத்தி நான்கு உறுப்பினர்களை தேர்ந்தெடுக்க உள்ளோம். சிறப்பு வகுப்புகள் ஏதாச்சும் தேவைப்படுமா? எல்லாமே நீங்க வந்து உங்களுடைய கருத்துக்களை சொல்லலாம். சாதாரண பெற்றோரா இருக்கிறத விட உள்ள உறுப்பினரா இருந்து சொன்னீங்கன்னா உங்களுடைய தீர்மானம் அங்க கொண்டு போவாங்க. அப்ப தீர்மானமா நாங்க செயல்படுத்தி கொண்டு போவோம். அப்ப பள்ளி மேலாண்மை குழு உறுப்பினருடைய பணிகள் இதுதான் முக்கியமானது. மீண்டும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு அரசு விடுமுறை நாட்கள், தேசிய விடுமுறையில காந்தி ஜெயந்தி, சுதந்திர தினம், குடியரசு தின விழா கொண்டாடப்படும் பொழுது பாத்தீங்கன்னா கிராம சபை கூட்டம் நடக்கும். அங்க கண்டிப்பா பள்ளி மேலாண்மை குழு உறுப்பினர் பதினொன்னுல இருந்து பன்னெண்டு வரைக்கும் படிக்கக்கூடிய மாணவர்களின் பெற்றோர் நான்கு பேர், மொத்தம் பதினாலு பேருங்களா. அடுத்ததான் முன்னாள் மாணவர்கள். குழந்தைகள் இங்க படிச்சிருக்க மாட்டாங்க, ஆனா முன்னாள் மாணவரா இருக்கலாம், அவைய ஒருத்தர். மொத்தம் பதினெட்டு வந்து நம்ம எடுக்க போறோம். மீதி இருபத்தி நாலுல இருவர் பாத்தீங்கன்னா உள்ளாட்சி பிரதிநிதிகள் இருவர், இருவர், மீதி இரு ரெண்டு தலைமை ஆசிரியர், மொத்தம் இருபத்தி நான்கு பேர். இப்ப நம்ம பதினெட்டு பேர்த்த நம்ம வந்து போட்டிகள் மூலமாக தேர்ந்தெடுக்க போறோம். அதுல முதலாக ஆறு முதல் எட்டு வரை படிக்கும் மாணவர்களின் பெற்றோர்கள். ஒருவேளை உங்க குழந்தை வந்து ஆறாவதுலயும் படிப்பாங்க, பத்தாவதுலயும் படிப்பாங்க, பன்னெண்டாவதுலயும் படிப்பாங்க. அப்படி இருந்தாங்கன்னா நீங்க ஆறாவதுல வந்து நில்லுங்க. நீங்க அப்படி தேர்ந்தெடுக்கப்படலாம். ஆஹ் சார் சொன்னாங்க, கண்டிப்பா எல்லாருமே கை தூக்குவாங்க, பெரிய ஒரு மக்களவை தேர்தலே நடக்க போகுதுன்னு சொல்லியிருக்காங்க. அதனால நாங்களும் ரெடியா எழுதுறதுக்கு நிறைய ஜெராக்ஸ் பேப்பர், நிறைய நோட்டு எல்லாமே காலையில இருந்து போட்டு வச்சிருக்கோம்.
முதல்ல நீங்க இவ்வளவு கண்டிஷன் சொல்லிட்டீங்க, அப்புறம்
சுருக்கமா சொல்லிட்டேங்க சார்.
நீங்க அந்த கண்டிஷன் முதல்ல சொல்லக்கூடாது.
பரவாயில்ல, ஒவ்வொருத்தரா வந்துட்டு இருக்காங்க. சார் பேர் வாங்கிக்கலாங்க சார். கண்டிப்பா. மோகன சுந்தரம் ஐயா அவர்கள், திரு மோகன சுந்தரம் அவர்கள். சார் நீங்க உரையாற்றலாம். அவர்களின் பெற்றோர்கள் மொத்தம் ஆறு பேர் போட்டியிட வந்துள்ளார்கள். அவர்களில் முதலாவதாக திருமதி மரகதம் அவர்களுக்கு உங்களுடைய ஆதரவை தெரிவிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். எத்தனை பேர் வந்து கை தூக்குறீங்களோ அதை ஓட்டு போட்டு, ஏன்னா ஆறு பேர்த்துல அஞ்சு பேர்த்த நம்ம எடுக்க போறோம்.
சிக்ஸ்த்து படிச்சுட்டு இருக்கா. நான் வேலைக்கு போயிட்டுருக்கேன் கம்பெனிக்கு.
எல்லாரும் சொல்லுங்க, எல்லாரும் எனக்கு ஓட்டு போடுங்க, நான் வந்து
எல்லாரும் எனக்கு ஓட் போடுங்க. என்னால் முடிஞ்சதை இந்த ஸ்கூலுக்கு நான் செய்வேன்.
என்ன படிச்சிருக்கீங்க?
நான் நைன்த்து படிச்சிருக்கிறேங்க. அதுக்கு மேலே படிக்கல.
இந்த குழுவில் சேர்ந்து என்ன பண்ணலாம்னு நினைக்கிறீங்க?
ஏதோ என்னால் முடிஞ்ச உதவிங்க பண்ணுவேன் கண்டிப்பாக.
எல்லாரும் வந்திருக்கிறப்ப நம்மளால முடியும்னு சொல்லி வந்திருக்காங்க. அதற்கே முதல்ல நம்ம பாராட்டு தெரிவிக்கணும். அடுத்ததாக திரு சத்யநாராயணன் ஐயா அவர்கள்.
என் பேர் சத்யநாராயணன். என் பையன் செவன்த்து பியில் படிக்கிறாரு. நான் ஐடிஐ முடிச்சிருக்கேன். டென்த்து நான் இங்கே தான் படித்தேங்க. நான் வயரிங் பிளம்பிங் பண்ணிட்டு இருக்கிறேன். மெட்டீரியல் இவங்க வாங்கி கொடுத்தா நான் ஃப்ரீயாக பண்ணித்தரேன் இவங்களுக்கு.
அடுத்ததாக திருமதி அனிதா அவர்கள்.
என்னுடைய பேர் எம் அனிதா. என்னுடைய பாப்பா செவன்த் படிச்சுட்டு இருக்கிறா. நான் இந்த குழுல சேர்றது எனக்கு ஒரு கொஞ்சம் எனக்கு கஷ்டமா இருக்கு. ஏன்னா எனக்கு என்னன்னு தெரியாது. இருந்தாலும் சரி, பாப்பா மிஸ் எல்லாம் கொஞ்சம் என்கரேஜ் பண்ணாங்க. சரி நிக்கலாம், என்னால் முடிச்சு ஏதோ பண்ணலாம், அவங்களே ஏதோ சொன்னால் நமக்குனால ஏதோ வந்து செய்ய முடியுன்ற என்னோட நம்பிக்கையோடு நிற்கிறேன். உங்களோட ஆதரவை கண்டிப்பாக கொடுப்பேன் என்று நான் நம்பிக்கையோடு இருக்கிறேன். நன்றி.
அவரே காசு போட்டு எல்லாமே மாட்டி கொடுத்தாங்க. ரொம்ப நன்றி. அடுத்ததாக திருமதி ரேணுகா அவர்கள்.
என் பேர் ரேணுகா தேவி. நான் திருப்பதி ஹை ஸ்கூலில் சத்துணவு உதவியாளராக வேலை பார்க்குறேன். டென்த் வரைக்கும் முடிச்சிருக்கேன். பாப்பா எயித்து படிக்கிறா, தம்பி சிக்ஸ்த்து படிக்கிறாங்க. இந்த குழுவில் சேர்ந்து நான் என்னால் என்னால் செய்ய முடியுமோ எல்லாருக்கும் சேர்ந்து செய்கிறேன்.
அடுத்ததாக திரு ரமேஷ் அவர்கள்.
என் பேர் ரமேஷுங்க. நான் செவன்த்து முடிச்சிருக்கிறேன். என் பையன் எயித்து படிச்சுக்கிறப்படி. என்னால் என்ன பண்ண முடியுமோ எல்லாம் முடிவு பண்ணி தரேன்.
இவர் வந்து குமரன் பர்னிச்சர் தான் வேலை செய்யறாரு. அதனால நம்ம இவரு ஓனர்னு சொல்லி நமக்கு உண்டான பர்னிச்சர் சின்ன சின்ன வாங்கி கொடுத்தாருனாவே போதும், வேற ஒன்றும் வேண்டியது இல்லை. ஆமா, யாரெல்லாம் வாக்களிப்பு விருப்பமோ அவர்களே கை தூக்கலாம். எத்தனை வாட்டி கவுண்ட் பண்ணுங்க, எனக்கு கவுண்ட் பண்ணுங்க. இதற்கு உங்கள் வாக்குகளை அளிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். கை தூக்குங்க. நீங்க சொல்லாதீங்க, அவங்க விருப்பப்பட்டதை தூக்குவாங்க. அப்படியே தூக்கல, இப்ப தூக்கலாம் இருக்கலாம், தூக்காதீங்க. என்னன்னு முடிவு பண்ணி தூக்குங்க. அடுத்தபடியாக சத்யநாராயணன். இவர் வந்து நம்மளுக்கு பிளம்பிங் வேலையெல்லாம் செஞ்சு கொடுக்கணும்னு சொல்லிக்கிறாரு. இவர் மாதிரி ஒருவர் கண்டிப்பா நம்மளுக்கு தேவை பள்ளிக்கு. அதனால இவரையும் தேர்ந்தெடுக்கலாம்னு நீங்களாம் வாக்களிச்சீங்கன்னா தேர்ந்தெடுத்துடலாம். எண்பத்தி ஆறு வாக்குகள். அடுத்தபடியாக திருமதி ரேணுகா. இவர்களுக்கும் உங்கள் வாக்கு கேட்டுக்கொள்கின்றோம்.
அவர்களுக்கு உங்கள் வாழ்த்துக்களை அளிக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். பர்னிச்சர் சொன்னது நிறைய பேர் கேட்கிறாங்க. நூற்றி இருபது வாக்குகள் பெற்று சத்யநாராயணன் தேர்ந்தெடுக்கப்படுகின்றார். அடுத்தபடியாக ரேணுகா அவர்கள் நூற்றி பதினாறு வாக்குகள் பெற்று இரண்டாவது இடத்திற்கு வருகின்றார். மூன்றாவதாக நூற்றி பதினைந்து வாக்குகள் பெற்று ரமேஷ் அவர்கள் மூன்றாவது தேர்வாகிறார். அடுத்தபடியாக அடுத்தபடியாக அனிதா அவர்கள் எண்பத்தி ஆறு வாக்குகள் பெற்று நான்காம் இடத்தை பெறுகின்றார். அடுத்தபடியாக அறுபத்தி ஏழு வாக்குகள் பெற்று மரகதம் அவர்கள் ஐந்தாவது இடத்தை பெறுகின்றார். செல்வி அவர்கள் நாற்பத்தி ஆறு வாக்குகள் பெற்றுள்ளார். அவர்களுக்கு அடுத்த குழுவில் ஏதாவது வாய்ப்பு கிடைத்தால் அவர்களை தேர்ந்தெடுத்துக் கொள்ளலாம். நன்றி.
நான் பார்த்தீங்கன்னா எம்எஸ்சி எம்ஃபில் முடிச்சிருக்கேன். இதுக்கு முன்னாடி காலேஜ் லெக்சராக ஒர்க் பண்ணேன். இப்போ எனக்கு அந்த இது இல்லைன்ட்டு இப்போ தனியாக இசேவை மையம் நடத்திட்டு இருக்கேன். என்னோட என்னோட பொண்ணுங்க பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த் இயர் ஒன்று, நைன்த் இயரில் படிக்கிறாங்க. நான் இந்த மெம்பர் ஆகி இந்த பள்ளியோட வளர்ச்சிக்கு முக்கிய பங்காற்றுவேன். அது இல்லாமல் இந்த பள்ளியோட முன்னாள் மாணவர் தான் நான்.
இந்த மாதிரி முன்னாள் மாணவர்கள் கொஞ்சம் தேவை எங்களுக்கு. ஏன்னா எங்களாலே சுமக்க முடியல, அதனால கொஞ்சம் இறக்கி வைக்கலாம். இவர் பெயர் கமலம், கருமாண்டி செல்லிப்பாளையம். எயித் வரைக்கும் படிச்சிருக்கிறாங்க, நைன்த் வரைக்கும் படிச்சிருக்கிறாங்க. இவர்கள் இந்த தேர்வில் போட்டியிட விருப்பப்படுறாங்க.
நான் வீதியில் எங்கள் வீதியில் சின்ன சின்ன உதவி நான் பண்ணுறேன். ஆனால் ஸ்கூலில் இது இருக்குதுன்னு எனக்கு தெரியாது. நான் சின்ன சின்ன உதவிகள் நான் செய்கிறேன் என்னால் முடிஞ்சது. எனக்கு.
பூக்கடை வச்சிருக்கேன். என்னால் முடிஞ்ச உதவியை கண்டிப்பாக நான் ஸ்கூலுக்கு செய்கிறேன். என் பசங்க இங்கே தான் படிக்கிறாங்க. அவங்க மேலும் மேலும் சிறப்பாக படித்து நல்லபடியாக பேர் எடுக்கணும்னு நான் இங்கே வேண்டிக்கிறேன். நீங்கள் வந்து எல்லாரும் எனக்கு ஓட் போடுங்க.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் மகேந்திரன். நான் ஈரோடு ட்ரஸ்ட் மருத்துவமனையில் துணை மேலாளராக பணிபுரிகிறேன். என் பொண்ணு என் பையனும் இங்கே தான் ஸ்கூலில் படிக்கிறாங்க. நானும் இந்த ஸ்கூலுக்கு ரொம்ப நாளாக ஏதோ பண்ணணும்னு நினச்சிட்டு இருந்தேன். போன தடவை பண்ணணும்னு நினச்சா முடியல. சரி, இந்த தடவை ஹாஸ்பிட்டல்லேருந்து அவசர அவசரமாக வர்றேன் பர்மிஷன் கேட்டு, ஸ்கூலில் படிக்கிறோம் ஏதாவது பண்ணணும்னு சொல்லி எனக்கு ஓட்டு போடுங்க.
வேற யாரும் இல்லைங்களா? ஈரோட்ல இருந்து வந்திருக்கிறாரு. துடுப்பதி தானார் வளையம். நன்றி, வாழ்த்துக்கள். நீங்கள் இந்த பள்ளி மேலாண்மை குழுவை அவங்க கூப்பிடுற நேரத்துக்கு வரணும். வந்து இந்த பள்ளியில் என்ன வளர்ச்சிக்காக, கட்டமைப்புக்காக உங்களால் என்ன முடிந்ததை பெற்றோர்களிடம் பெற்றலாம் பெறலாம், வெளியில் இருக்கிற கிட்டே பெறலாம். பெற்று இந்த பள்ளிக்கு நல்ல ஒரு காரியங்களை செய்யுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி. பதினொன்றாம் வகுப்பு படிப்பவர்களுடைய மாணவர்கள் நான்கு நபர்கள் தேர்ந்தெடுக்கப்படுவார்கள். விருப்பமுள்ளவர்கள் மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கின்றோம். பதினொன்றாம் வகுப்புடைய பெற்றோர்கள் ஒருத்தர் தான் முன் வந்திருக்காரு. அவங்க வேண்டாமா? பதினொன்றாம் வகுப்பு மாணவர்கள் ஒரு நாற்பது பேர் போட்டு போட்டா எலெக்ஷன் பண்றதுக்கு நல்லா இருக்கு. என்ன பண்றது சொல்லுங்க. இளைஞர்கள் தான் முழு வேகமா வரணும்.
என் பேர் செல்வராஜுங்க. நான் இங்கே துடுப்பதில் கார்மெண்ட்ஸ் வச்சுருக்கிறேன். என் பொண்ணு இங்கே லெவன்த்து டி படிச்சுட்டு இருக்குங்க. பையன் எயித்து பி படிச்சுட்டு இருக்கானுங்க. ரெண்டு பேரும் நல்ல முறையில் இருக்கிறாங்க. அவங்களோட வாழ்க்கைக்கு தேவையான நல்ல குணங்களை இந்த பள்ளிக்கூடம் பள்ளி கொடுக்கறதுனால இதுக்கு நான் என்னால் முடிஞ்சதை செய்யணும்னு ஆசைப்பட்றேன்.
ஆறு முதல் பதினொன்று வரை படிக்கும் மாற்றுத்திறன் கொண்ட குழந்தைகளின் பெற்றோர் துணைத் தலைவராக தேர்ந்தெடுக்கப்படுவர். அதுல வந்து சபரீசன் அம்மா வந்திருக்கீங்களா? வாங்க முன்னாடி.
வேண்டியது
நல்லா தூக்கிட்டேன்.
வாக்கள் எடுக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். போட்டியிட்டார்கள். அதில் வந்து செல்வராஜ் அவர்கள் நூத்தி இருபது இருபத்தி ஐந்து வாக்குகள் பெற்று முதலிடம் பெறுகிறார். அடுத்தபடியாக மாதேஸ்வரன் அவர்கள் நூத்தி பன்னெண்டு வாக்குகள் எடுத்து இரண்டாம் இடம். மூன்றாம் இடம் தொண்ணூத்தி எட்டு வாக்குகள் முருகன் சார் அவர்கள். இதில் இரண்டு பேர் தேர்வு செய்கிறோம். இதில் தேர்வாளர்கள் செல்வராஜ் மற்றும் மாதேஸ்வரன்.